சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் ஹிஸ்புல்லாவிற்கு பரந்த எச்சரிக்கை, WARNING கொடுத்த இஸ்ரேல் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவிற்கிடையே போர் நிறுத்தம் அமுலில் இருக்கிறது. இந்த நிலையில் அண்மைய காலமாக ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேல் என இரு தரப்பிலும் போர் நிறுத்த ஒப்பந்தம் மீறப்பட்டு வருவதாக ஒருவர் மீது ஒருவர் குற்றச்சாட்டு வைத்து வருகிறார்கள். இந்த நிலையில் லெபனான் நாட்டின் தெற்கு பகுதியில் இருக்கின்ற லித்தானி ஆற்று பகுதியையொட்டி முகாமிட்டிருக்கின்ற படையினரை திரும்ப பெற வேண்டும் என ஹிஸ்புல்லாவை இஸ்ரேல் வலியுறுத்தியிருப்பதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இல்லையென்றால் போர் நிறுத்த ஒப்பந்தம் முறித்துக் கொள்ளப்படும் நிலை இருப்பதாகவும் இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவுக்கு எச்சரித்திருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. கடந்த ஆண்டு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இரு தரப்புக்கும் இடையில் போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் இஸ்ரேல் இந்த எச்சரிக்கையை வெளியிட்டிருக்கிறது. லெபனான் நாட்டில் முகாமிட்டிருக்கின்ற இஸ்ரேல் படைகள் படிப்படியாக வெளியேறும் என்றும் மீண்டும் ஹிஸ்புல்லா அமைப்பின் மறுகட்டமைப்பை தடுக்கும் வகையில் அந்த நாட்டின் தெற்கு பகுதிக்கான பாதுகாப்பினை ராணுவம் உறுதி செய்ய வேண்டும் என்பதுதான் போர் நிறுத்த ஒப்பந்தமாக இருந்தது. லெபனானுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து செயல்படுத்த இஸ்ரேல் உறுதியாக இருக்கிறது. ஆனால் இந்த ஒப்பந்தத்தில் முதல் நிபந்தனையாக இருக்கின்ற தெற்கு லெபனானின் லித்தானி ஆற்று பகுதியையொட்டி இருக்கின்ற இடங்களில் இருந்து ஹிஸ்புல்லா அமைப்பை முழுவதுமாக அகற்றுவது, அந்த நாட்டு ராணுவம் பாதுகாப்பினை உறுதி செய்வது போன்றவை இன்னும் நடக்கவில்லை அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இதன்படி அறுபது நாள் போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு கட்டுப்படுவதா இல்லையா என்பதை தங்கள் அமைப்பு தான் முடிவு செய்யும் அப்படின்னு சொல்லி கடந்த சனிக்கிழமை ஹிஸ்புல்லா தலைவர் நயீம் ஹாசிம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து விடப்பட இருக்கும் பணைய கைதிகள் பட்டியலை வெளியிட்ட ஹமாஸ் காசாவிலிருந்து வெளியேறுமா இஸ்ரேலிய படைகள் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் ஓராண்டை கடந்த நிலையில் தற்போதே போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் சாத்தியமான பாதையினை அடைந்திருக்கிறது. இவ்வாறான நிலைமைக்கு மத்தியில் பிணை கைதிகள் விடுதலை பட்டியலை ஹமாஸ் தரப்பு வெளியிட்டிருக்கிறது. அதன்படி இஸ்ரேலுடன் மேற்கொள்ள இருக்கின்ற போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டமாக ஹமாஸ் உயரதிகாரிகள் முப்பத்தி நான்கு பேர் கொண்ட போர் கைதிகளினுடைய பட்டியலை பிபிசிக்கு வழங்கியிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த பட்டியலில் ஐம்பது முதல் எண்பத்தி ஐந்து வரையிலான பத்து பெண்கள், பதினோரு வயதான ஆண்கள் மற்றும் இஸ்ரேலினுடைய வான்வெளி தாக்குதலில் கொல்லப்பட்டதாக முன்னர் தெரிவிக்கப்பட்ட பல குழந்தைகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. நோயால் பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகின்ற போர்க்கைதிகளும் இந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறார்கள். அதே நேரத்தில் மீதமுள்ள போர்க்கைதிகளினுடைய நிலைமை இன்னும் தெளிவாகவில்லை. இஸ்ரேலினுடைய தாக்குதலினால் பணைய கைதிகளும் கொல்லப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. ஹமாஸ் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற காசாவிலிருந்து வெளியான தகவலின்படி வார இறுதியில் நடந்த இஸ்ரேலினுடைய வான்வழி தாக்குதலில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதற்கிடையில் ஹமாஸிடமிருந்து எந்த ஒரு பிணை கைதிகள் விடுவிப்பு பட்டியலும் தங்களுக்கு கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லி இஸ்ரேலிய பிரதமர் அலுவலகம் அந்த தகவலை மறுத்திருக்கிறது. கத்தாரினுடைய தலைநகர் தோஹாவில் வார இறுதியில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடங்கி இருக்கின்றன. ஆனால் இதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் எதுவும் காணப்படவில்லை. இஸ்ரேலிய போர்க்கைதிகளை திருப்பி அனுப்புவதற்கான எந்த ஒரு ஒப்பந்தமும் இஸ்ரேலிய படைகள் காசாவிலிருந்து வெளியேறுவதற்கும் நிரந்தர போர் நிறுத்தம் அல்லது போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் உறுதியளிப்பதை பொறுத்தது என்று ஹமாஸ் அதிகாரி ஒருவர் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திற்கு தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
மறுபுறம் காசாவின் மருத்துவமனைகள் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும், ஐநா உரிமைகள் தலைவர் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. காசாவின் மருத்துவமனைகள் மீதான இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று ஐநா உரிமைகள் தலைவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். இஸ்ரேலிய படைகள் காசா பகுதியில் இருக்கின்ற மருத்துவ வசதிகளை தொடர்ந்து தாக்கி வருகின்றன. இருப்பினும் இந்த தாக்குதல்கள் பற்றிய பரவலான விமர்சனங்களை புறக்கணித்து வருகின்றன. இந்த நிலையில் இஸ்ரேலிய தாக்குதல்கள் தொடர்பாக ஐநாவின் பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் வெள்ளிக்கிழமை கூடியது. காசாவில் உள்ள மருத்துவமனைகளில் இருந்து ஹமாஸ் தாக்குதல்களை நடத்துகிறது என்ற இஸ்ரேலின் கூற்றுக்கள் தெளிவில்லாதவை மற்றும் சில சமயங்களில் பொதுவில் கிடைக்கின்ற தகவல்களால் முரண்படுகின்றன என்றும் அந்த அமைப்பின் மனித உரிமைகள் தலைவர் வோல்கர் டர்க் கூட்டத்தில் கூறியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கிடையில் பிரித்தானியாவிற்கு ஏவுகணையால் வரப்போகும் ஆபத்து பரபரப்பை உருவாக்கிய விடயம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. உலக அளவில் அதிகரித்து வருகின்ற பதற்றங்களுக்கு மத்தியில் பிரித்தானியா ஏவுகணைகளால் தாக்கப்படும் அபாயம் இருப்பதாக மூத்த ராணுவ அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்ற விடயம் பெரும் பரபரப்பை அதிகரித்திருக்கிறது. அதாவது பிரித்தானியாவானது அமைவிடம் தொடர்பில் அச்சுறுத்தலான நிலையில் இருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. பிரித்தானிய மூத்த ராணுவ அதிகாரி ஒருவர் கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் அல்லது விமானங்களில் இருந்து பிரித்தானியாவை நோக்கி ஏவுகணைகள் வீசப்படுமானால் அவை எந்த திசையிலிருந்து வந்தாலும் தாக்கப்படும் அபாயத்தில் பிரித்தானியா இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். இது மாத்திரமன்றி பிரித்தானியாவினுடைய வான் பாதுகாப்பில் பிரச்சனைகள் இருப்பதாகவும் அதனால் பிரித்தானியா ஆபத்தில் உள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இவரின் இந்த கருத்தினை தொடர்ந்து பாதுகாப்புக்காக பிரித்தானியா கூடுதல் நிதி செலவிட வேண்டும் என நேட்டோ அமைப்பு கோர இருப்பதாக செய்திகள் வெளியாகி வருகிறது. இதற்கிடையில் பிரித்தானியாவின் வான் பாதுகாப்பில் ஓட்டைகள் உள்ளதாக செய்திகள் வெளியானதை கேள்விப்பட்டு ரஷ்ய ஜனாதிபதி சிரிப்பதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. பின்வாங்கும் ட்ரூடோ அதிகரிக்கும் பதவி விலகுவதற்கான வாய்ப்புகள் என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. நாட்டில் ஏற்பட்டுள்ள குழப்பம் காரணமாக கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தன்னுடைய பிரதமர் பதவியில் இருந்து விலகுவதற்கான வாய்ப்பு அதிகரித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து இறுதியான தீர்மானத்தை அவர் இன்னும் எடுக்கவில்லை என்றாலும் அவருக்கு நெருங்கிய வட்டாரங்கள் இந்த தகவலை வெளியிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. எனினும் ட்ரூடோ எப்போது தன்னுடைய பதவியிலிருந்து விலகுவார் என்பது குறித்து இதுவரைக்கும் தகவல் வெளியாகவில்லை. இதுகுறித்து மேலும் தெரிய வருவதாவது, எதிர்வரும் புதன்கிழமை நடைபெற இருக்கின்ற லிபரல் கட்சியின் கூட்டத்தில் அவர் இந்த தீர்மானத்தை மேற்கொள்வார் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கனடாவில் தற்போது ஆட்சியில் இருக்கின்ற லிபரல் கட்சியினுடைய தலைவர் ட்ரூடோ தொடர்ச்சியாக ஒன்பது வருடங்கள் பிரதமர் பதவியை வகித்து வருகிறார். எதிர்வரும் தேர்தலில் லிபரல் கட்சி பிரதான எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சியிடம் படுதோல்வி அடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையிலேயே ட்ரூடோ பதவி விலகல் குறித்து கவனம் செலுத்தியிருப்பதாக கூறப்படுகிறது. சீனாவில் பரவும் H M P V virus இந்தியாவில் எட்டு மாத குழந்தைக்கு முதல் தொற்று உறுதி என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. கோவிட் தொற்று போன்று மீண்டும் சீனாவில் உருவாகி இருக்கின்ற புதிய வைரஸான எச் எம் பி வி என அழைக்கப்படுகின்ற வைரஸால் பலர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் முதல் மனித மெட்டா நியூமோ வைரஸ் என்கின்ற இந்த தொற்று பாதிப்பு இந்தியாவினுடைய கர்நாடகாவில் கண்டறியப்பட்டிருக்கிறது. சீனாவில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் இறுதியில் உருவான கோவிட் வைரஸ் உலகம் முழுவதும் பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தற்போது பரவி வருகின்ற இந்த புதிய வைரசும் பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தி வருகிறது. அதன்படி இந்தியாவினுடைய பெங்களூரைச் சேர்ந்த எட்டு மாத குழந்தைக்கு H M P V virus தொற்று பதிவாகி இருப்பதாக கர்நாடக மாநில சுகாதாரத்துறை உறுதி செய்திருக்கிறது. எனினும் குழந்தை தீவிர கண்காணிப்பில் இருப்பதாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. கோவிட் தொற்றை போன்றே இந்த வைரசும் காய்ச்சல், இருமல், சளி, தொண்டை வலி உள்ளிட்ட பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. மேலும் சீனாவின் வடக்கு மாகாணங்களில் வைரஸ் பாதிப்பு அதிகமாக இருப்பதோடு இதில் சிறுவர்கள் பலர் அதிக அளவில் பாதிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக உலக நாடுகள் பலவும் அச்சத்தில் இருக்கின்றன. இருப்பினும் இந்த வைரஸ் தொடர்பில் பயம் கொள்ள தேவையில்லை என சீனா தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் அவசரகால நிலை பிரகடனம் ரத்து செய்யப்பட்ட ஆயிரக்கணக்கான விமானங்கள் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. தற்போது நிலவி வருகின்ற காலநிலை காரணமாக அமெரிக்காவில் முப்பதுக்கும் மேற்பட்ட மாநிலங்களில் ஆறு கோடி பேர் கடுமையான பனிப்பொழிவு மற்றும் குளிரினால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் ஏழு மாநிலங்களுக்கு அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில் பல பகுதிகளில் மழை, பனி, பலத்த காற்று மற்றும் இடியுடன் கூடிய மழை பொழிந்த வண்ணம் இருப்பதாகவும் இதனால் ஆர்கன்சாஸ் மற்றும் டெக்சாஸ் போன்ற பிற மாநிலங்கள் சூறாவளி கண்காணிப்பில் உள்ளதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. அதே சமயம் கடும் பனிப்பொழிவு காரணமாக ஆயிரக்கணக்கான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. பல பாடசாலைகள் மூடப்பட்டிருப்பதோடு வீதிகளில் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை கன்சாஸ் மற்றும் மிசோரி ஆகிய பகுதிகள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அங்கு சில இடங்களில் சுமார் ஒரு அடிக்கு பனி பொழிந்து காணப்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து கன்சாஸ் மற்றும் மிசோரி, கென்டக்கி, வர்ஜீனியா, மேற்கு வர்ஜீனியா, ஆர்கன்சாஸ் மற்றும் நியூஜெர்சி ஆகிய பகுதிகளுக்கு அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. இறுதியாக palestine மேற்கு கரையில் பேருந்தின் மீது துப்பாக்கி பிரயோகம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. israel காசா போர் நிலவரம் தற்போது பேச்சுவார்த்தை கட்டத்தை எட்டியிருக்கின்ற நிலையில் இஸ்ரேலால் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தின் மேற்கு கரையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் மூவர் கொல்லப்பட்டிருப்பதோடு ஆறு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். பேருந்தொன்றின் மீது நபரொருவர் துப்பாக்கி பிரயோகத்தினை மேற்கொண்டார் என இஸ்ரேலிய மருத்துவத்துறையைச் சேர்ந்தவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சம்பவமானது ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையை கடந்து செல்லுகின்ற முக்கிய கிழக்கு மேற்கு வீதிகளில் அமைந்துள்ள பண்டுக் என்ற palestine கிராமத்திலேயே இடம்பெற்றிருக்கிறது. அறுபது வயது மதிக்கத்தக்க இரண்டு பெண்கள் கடும் காயங்கள் காரணமாக உயிருக்காக போராடுகிறார்கள் அப்படின்னு சொல்லி டைம்ஸ் ஆஃப் israel தெரிவித்திருக்கிறது. அதே சமயம் பொதுமக்கள் பயணித்துக் கொண்டிருந்த பேருந்தை இலக்கு வைத்தே துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.